அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என்ன இன்றைக்கி ஒரு சோகமான ஒரு பாட்காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேடம் வேறு வந்திருக்கிறாங்க பாட்காஸ்ட்டுக்கு. கிட்டத்தட்ட அவங்களாலே வர முடியலைங்க. கொஞ்சம் வேலைப்பளு காரணனால நைட்டு பூரா வீட்டுக்கு வரக்கே 10, 10:30 இருக்குதுங்க. அதுக்கப்புறம் சோறாக்கி கீராக்கி திங்கிறக்கே வந்து மணி 11, 12 ஆகி போயிடுது. அதனால் ரொம்ப லேட் ஆகி போயிடுதுங்க. அவங்க அதனால் முடிகிறதே இல்லை அவங்களுக்கு வேலை. அதனால் கரெக்டாக இன்றைக்கி தான் ஓரளவுக்கு டைம் கிடச்சிது. சரி, இன்றைக்கி ஒரு முக்கியமான மேட்டராக போச்சுங்களா. அதனால் வந்து இந்த காரை வந்து நான் ரிவ்யூ பண்ணல. இப்போ இந்த எந்த காரை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்ம டிஎம்எஃப் வந்து நீங்களே
டைட்டில்லே பார்த்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. டைட்டில்லே பார்த்து கண்டுபிடிச்சிருப்பாங்க.
டைட்டில், நம்ம டைட்டில் தான் சொல்லவே இல்லையில்ல.
அப்படிங்களா?
ஆமாம், எவ்வளோ வருத்தத்தில் நம்ம வந்து இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கிறோம். ஆக்சுவலாக உண்மையாலுமே இந்த வண்டி வந்து கிடைக்கலன்னு தான் சொல்லணுங்க. நான் இத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா. அந்த வண்டிக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, அத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
பட் இன்னும் வண்டி கிடைக்கலைங்க உண்மையாலுமே. பட் ஆனால் இந்த வீடியோ போட்ட உடனே கண்டிப்பாக ஏதோ ஒரு பக்கம் முழு முயற்சி எடுத்து தேடி நான் அந்த வீடியோ வந்து நான் போடுவேன். கண்டிப்பாக அந்த ரிவ்யூ வந்து நான் போடுவேன். கண்டிப்பாக போடாமல் விட மாட்டேங்க. உண்மையாலுமே அவ்வளோ ஒரு சோகமான சூழ்நிலை. அது ஒவ்வொரு கம்பெனிக்காரர்கள் வந்து ஒரு பலாயிரம் கோடி போட்டுங்க ஒரு R&D பண்ணி தயாரித்து அந்த வண்டியை ரோட்டுக்கு கொண்டு வர எவ்வளோ கஷ்டப்பட்டுங்க. ஒரு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு 10 மாத குழந்தையை பெற்றெடுத்து வர்ற மாதிரி வந்து ஒவ்வொரு காரையும் அப்படி கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஆமாங்க.
அந்த கார் வந்து ஒரு ஃபெயிலியர் ஆகும்போது வந்து உருவம் கொடுத்து அந்த காருக்கு எல்லாம் பண்ணி கொண்டு வரும்போது அந்த கார் ஃபெயிலியருங்கும் போதுங்க அவ்வளோ மனசு வந்து கஷ்டமாக இருக்கும்.
ஒரு உருவம் குடுத்து கொண்டு வர்ற மாரி.
இப்போ எந்த காரை பற்றி இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னு உங்களுக்கு ஒரே குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. ஒரு எம்பிவி, என்ன எம்பிவி அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த கார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதனுடைய எனக்கு லுக்கு பிடிச்சிருக்கு, நிறைய பேருக்கு அந்த லுக்கு பிடிக்கல. அதுக்கு பேர் என்ன, சுறாமீன் shark
ஆமாங்க. shark.
design பண்ண எம்பிவி மகேந்திராவுடைய மராசோ.
மராசு.
சமீபத்தில் கேள்விப்பட்டனுங்க 2 நாளைக்கு முன்னாடி. அதை வந்து அவங்களுடைய இந்த லிஸ்ட்லேருந்தே எடுத்துட்டாங்க. வண்டியினுடைய அந்த ப்ரைஸ் லிஸ்ட் வருமில்ல, அந்த லிஸ்ட்டிலேருந்தே வந்து வண்டியை எடுத்துட்டாங்க.
Price list. ஏன்னா, இந்த ஒரு 2 மாசமா வந்து சேல்ஸே ஒரு புக்கிங்கே ஆகல. அந்த
அதான் 2 மாதமாக இல்லை, 2 வருஷமாக மொத்தமாகவே வந்து போன வருஷம் பார்த்திங்கன்னா 700 வண்டி தான் விற்றுருக்குது ஒரு வருஷத்துலேயே.
ஒரு 2 வருஷமாவா? ரொம்பவுமே கம்மி.
ஒரு வருஷத்துலேயே வந்து 700 வண்டி தான் விற்றுருக்குது. ரொம்ப கம்மிங்க இது வந்து. அதனால் வந்து அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ரொம்ப நம்மளும் எதிர்பார்த்தோம். ஆக்சுவலாக வந்து மெயினான விஷயம் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நான் மகேந்திரா வந்து ஃபேஸ் லிஃப்ட் வரும்னு எதிர்பார்த்தேன். எப்படி நான் ஃபேஸ் லிஃப்ட் வரும்னு எதிர்பார்த்தேன்னா, எந்த மாதிரி வரும்னு நான் மனசில் கற்பனை பண்ணி வச்சுருந்தேன்னா, நான் ரொம்ப கனவோடு இருந்தேன்.
ம். ம்.
அது வந்து அங்கங்கே லைட்டாக உருண்டை உருண்டை ஷேப் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நல்லா ஸ்கொயராக பண்ணி இந்த இன்னோவா ஹை கிராஸ் மாதிரி பானட்டை கொண்டு வந்து அப்படியே இன்னோவா ஹை கிராஸோட ஹெட்லைட்டு இந்த கியா செல்டோஸ்கில் வரும், இப்படி ஒல்லியே வரும், ஒல்லியாக ஒல்லிய நீளமாக ஹெட்லைட் கொண்டு வந்து அட்டகாசமாக ஸ்கொயர் பம்பரு கரெக்டாக வண்டி நல்லா ஸ்கொயராக பண்ணி கொண்டு வந்திருந்து, உண்மையாலுமே சொல்கிறேங்க, அந்த வண்டி இந்த மாதிரி டிசைன் பண்ணி பின்னாடி டெய்லைட்டெல்லாம் மாற்றி அப்படி கொண்டு வந்திருந்தாங்கன்னா உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வண்டி கண்டிப்பாக ஹிட் ஆகும்.
ம். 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 ஆ, நீளமாக.
ஒரு
7 சீட்டர் வண்டி. 7 சீட்டர் வண்டி.
7 சீட்டர், அதான் ஒரு 7 சீட்டரை பின்னாடி பக்கெட் சீட்டு, அதுக்கப்புறம் 8 சீட்டராக வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு எப்படி சொல்கிறேன்னா, இந்த எம்பிவிலேயே இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு நிறைய போட்டிகள் இருக்குது. அப்போ அந்த காலத்தில் அந்த வண்டி வந்த புதுசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல போட்டிகளுக்கு இடையில தான் அது வந்தது. இவங்க விட்டதே வந்து ப்ரீமியம் வண்டியை தான் விட்டாங்க. இவங்க விடும்போதே வந்து
ம்.
ப்ரீமியம் வண்டின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்போ வந்து ஒரு மீடியம் இதில் வந்து எர்டிகா இருந்தது, டாட்டாவில் ஹெக்ஸா இருந்தது,
ம். ம். இன்னோவா இருந்துச்சுங்க.
இன்னோவாவில் கிறிஸ்டா இருந்தது, இன்னோவா கிறிஸ்டா இருந்தது.
இன்னோவா கிறிஸ்டா. அப்போ நான் 2017க்கு மேலே இன்னோவாவா?
ஆமாம், இன்னோவா 2000 இல்லை, இது கிறிஸ்டா எல்லாமே இருந்தது.
Okay okay.
Innova 16, 17லேருந்து அதான் சாரி 16லேருந்து கிறிஸ்டா இருந்தது.
அப்போ நான் SL6 வந்துருச்சுங்களா? SL6 வந்துருச்சுங்க.
இல்லை, அதுக்கப்புறம் தான் வந்தது எர்டிகா, ஹெக்ஸா, கிறிஸ்டா.
ம்.
இந்த மூணு தான் எம்பிவியில் வந்து ஓரளவுக்கு பெஸ்ட்டாக இருந்தது. அது லோ பட்ஜெட்டுங்கும் போது நம்மளுக்கு அது வந்து எர்டிகா இருந்தது.
ம்.
அப்போ அந்த கேட்டகரி இவங்க வரும்போது இவங்க ப்ரீமியம் தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
இவங்களது வந்து இந்த இதுலேயே பிடிச்சது என்ன அப்படின்னா, மகேந்திரா மரோசாவில் ஒரு லேடர் ஆன் ஃப்ரேம், அந்த பாடி ஆன் ஃப்ரேமில் வந்த ஃப்ரண்ட் வீல் டிரைவ் இன்ஜின் மெயினான விஷயம் அதுதான்.
ம்.
எல்லா வண்டியுமே ரியர் வீல் டிரைவில் இருக்குது இன்னோவா கிறிஸ்டா.
ஓகே ஓகே. ம்.
இது வந்து ஃப்ரண்ட் வீல் டிரைவ் விட்ட இது அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும்.
Front wheel moving.
நான் மேக்ஸிமம் ஒரு தடவையோ ரெண்டு தடவை தான் மொத்தமாக ஓட்டியிருக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை வந்திருக்கிறியா?
நான் ஒரு தடவை எங்கேயோ போய்க்கிறேன்.
நம்ம இங்கே அவனாசி எங்கேயும் போனோமில்ல, ஒரே தடவை போனோம்.
ஆமாங்க.
நம்ம வந்து ஒரு தடவை தான் போனோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பின்னாடி கேப்டன் சீட்ஸு,
பின்னாடி எல்லாம் லெக் ரூம் எல்லாம் நல்லா, லெக் ரூம் எல்லாம் நல்லா.
லெக் ரூமு, உட்கார்றதுக்கு சொன்ன மாதிரி இட வசதி எத்தச்சோடு இருக்குன்னு தெரியுங்களா? அடே சாமி, முன்னாடி ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, பாத்ரூமு, அந்த மாதிரி வாவூத்துன்னு இடம் கிடக்கும்.
பூஜை ரூம்.
அத்தான இடம் கிடக்குங்க அந்த வண்டியில் வந்து சௌரியத்துக்கு இடம் கிடக்கும். உண்மையாலுமே வந்து அவ்வளோ இட வசதி, அவ்வளோ சௌகரியமான வண்டி, அவ்வளோ பிடிக்கும் அந்த வண்டி வந்து. நல்ல ஒரு அந்த ஷேப்பை மட்டும் மாற்றிருந்தாங்கன்னா போதும், மாற்றி இன்னைக்கு கண்டிப்பாக கொண்டு வரலாம் அவங்க. மகேந்திரானால உறுதியாக முடியும் கொண்டு வரலாம். ஆனால் அந்த வண்டியினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா 1500 cc diesel engine.
ஆ.
மெயினான விஷயம் அதுதான். ஒரு 7 சீட்டர் 8 சீட்டரில் இன்றைக்கி டீசல் வண்டி அவ்வளோ பெரிய வண்டி, மிகப்பெரிய விஷயம் அதுதான்.
ம். நல்ல பெரிய வண்டி.
அவ்வளோ பெரிய வண்டி.
ஏன்னா இன்றைக்கி இன்னோவா கிறிஸ்டா எடுத்தோம்னா 2400 சிசி டீசல் MPV அதுதான் இருக்குது. இப்போ அடுத்து வந்து பார்த்தோம்னா இதில் எர்டிகாவில் டீசல் கிடையாது, அதில் பெட்ரோல் மட்டும்தான்.
ம்.
இன்றைக்கி இந்த வண்டி ஒரு 1.5ல் வந்திருந்ததுன்னா டீசலில் ஒரு அருமையான இது. எனக்கு கிட்டத்தட்ட 123 BHP 300 NM இருக்குது.
ம்.
மைலேஜ் பார்த்தோம்னா 20 லாங்கெல்லாம், லோக்கலில் 17 18 எப்படி இருந்தாலும் கொண்டு வரலாம், ஈஸியாக கொண்டு வரலாம்.
சூப்பரு. ம். ம். தாராளமா.
ஒரு 1.5ல் வந்து அட்டகாசம் மகேந்திராவோட இதில் கொண்டு வரலாம். இப்போ இன்றைக்கி இதே இன்ஜினை வந்து நம்ம தாருக்குமே 2 வீல் டிரைவ் தாருக்குமே மகேந்திராவோட 3XOக்கும் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இதே இன்ஜின், அந்த சேம் இன்ஜின்.
இப்போ வந்துக்குங்களா? ஓ! சரி, சரிங்க.
கண்டிப்பாக வந்து 20 ஷூராக லாங் கிடைக்கும். லோக்கலுக்கு 16 17 18 வரைக்கும் 16 17 ஈஸியாக கொண்டு வரலாம்.
கண்டிப்பா.
உண்மையாலுமே நிறுத்தினது வந்து அதான் மெயினாக அவங்களுடைய இது வந்து ஒரு வருஷத்தில் வந்து சேல்ஸ் ஆகலை.
ம்.
700 வண்டி சேல்ஸ் ஆகிருக்கு. மாதத்துக்கே பார்த்தோம்னா 20 30 அந்த மாதிரி தான் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் வந்து போயிட்டு இருந்தது. எனக்கே ஒரு மனசு கஷ்டம் வந்து நான் கண்டிப்பாக இது வீடியோ போடணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு கரெக்டான நேரத்தில் எனக்கு வண்டி கரெக்டாக கிடைக்கவே இல்லை. புது வண்டி நான் ட்ரை பண்ணேன், புது வண்டி ஷோரூம்லேயும் வரலிங்க. அங்கேயே புக்கிங்கில் தான் சொன்னாங்க, புக்கிங் பண்ணால் தான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த வண்டி வந்து மேஜராக என்னுடைய கணிப்புங்க ஃபெயிலியர் ஆனது காரணம் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ரீசன் வந்து நிறையா பேர்த்துக்கு இந்த லுக்கு வந்து பிடிக்கல.
லுக்கு பிடிக்கலிங்க.
நிறைய பேர்த்துக்கு அந்த டால்ஃபினோடது, அந்த மீன் மாதிரி கண், அந்த கிரில்லு அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு.
ஆ.
ஆனால் சில பேர்த்துக்கு பிடிச்சிது. என்ன மாதிரி ஆட்களுக்கு, நம்மளாம் 90s kids எங்களுக்கெல்லாம் வந்து பிடிச்சது.
ம். ம்.
மற்றபடி சில ஆட்கள் அப்படி கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக இருக்கிற ஆட்கள், ஓ 7 கொஞ்சம் அப்படி பேச்சு வழக்கில் சொல்கிறது அம்மா.
நீங்களாம் 70s kids.
அதான் என்ன மாதிரி ஆட்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சதுங்க. பட் இன்றைக்கி இருக்கிற 2K kids பசங்கள்லாம் வரும்போது வந்து அதனுடைய ஒரு லுக்கோ அவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த இது வந்து எதுவுமே அவங்களுக்கு வரல. என்ன இருந்தாலும் டச் ஸ்க்ரீன் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம்.
பட் என்ன AC, power steering, power window, central lock இந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
ம்.
பட் என்ன இருந்தாலும் மக்கள் வந்து இன்றைக்கி புது புது டெக்னாலஜி எதிர்பார்க்குறாங்க. பட் அவங்களும் கொண்டு வந்திருக்கலாம். இன்றைக்கி XUVக்கு 700க்கு வந்து அவ்வளோ மெனக்கெட்டு அவ்வளோ இது பண்ணி அவ்வளோ ஒரு பண்ணி பிரம்மாண்டமாக லான்ச் பண்ணி கொண்டு வந்தாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி அந்த வண்டி நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி மகேந்திரா 3XOடைய ஃபேஸ் லிஃப்ட் கொண்டு வந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய இன்றைக்கி சேல்ஸு சூப்பராக போயிட்டுருக்குது. டீசல் 1.5. ஏன்
இது பேர கொஞ்சம் ஆல்டர் பண்ணி விட்டுருக்கலாமோங்க?
அந்த மகேந்திரா மராஸ் சாரி 3XO பண்ண மாதிரி ஏன் மராசோ பண்ணல?
ம்.
கண்டிப்பாக இது வந்து மகேந்திரா சார் அவருடைய இவர் வேலுச்சாமி சாருடைய பார்வைக்கு போச்சுன்னா கண்டிப்பாக அவர் வந்து பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கலாம். அவர் எடுக்கணும் கண்டிப்பாக. எடுத்து நீ அந்த நாங்கள் சொன்ன மாதிரிங்க அந்த பின்னாடி டெய்ல் லைட்டும் ஸ்கொயராக இந்த ஜீப்பு மெரிடியன் ஜீப் காம்பஸ்க்கெல்லாம் விட்ருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி ஒல்லியாக வர டெய்ல் லைட்ஸு, அப்புறம் முன்னாடி ஹெட்லைட்ஸ் இப்படி ஒல்லியாக வர்றது, நல்ல ஸ்லீக்கான கிரில்லு, நல்ல நல்ல பம்பர் டிசைனு, இதெல்லாம் பண்ணி கண்டிப்பாக விட்டாங்கன்னா 100% சக்ஸஸ் ஆகும்.
அகலமா? பேர் மாத்திக்கலாமோ?
மராசா 2.0 மறு வச்ச மராசா.
இல்ல மருகு.
ஒன்றும் இல்லை, சன்ரூஃபு, ஒயர்லெஸ் சார்ஜிங்கு, இது மாதிரி குழு குழு சீட்டு, இதையெல்லாம் கொண்டு வந்து 20 லட்சம் ரூபாய்க்கு கொண்டு வந்தாங்கன்னா 100% விற்கும்.
ம். டீசல் வந்திருந்தா நல்லாயிருக்கும். டீசலில் விட்டா நல்லா விற்கும்.
ஓ தாராளமாக. இன்றைக்கி உண்டாய் கரெக்டாக கியா செல்டோஸ் எல்லாம் என்ன விலையுமா? 25 26 லட்சம் ரூபாய்க்கு வந்துருச்சு.
ஆமாங்க.
25 லட்சம். அதே வந்து இன்றைக்கி 7 சீட்டர் இவ்வளோ பெரிய வண்டி இவ்வளோ ஆல்ட்ரேஷனோடு பண்ணி கொண்டு வந்து
ஹெவி பாடி நல்லா ஹெவியாக இருக்கு.
15 லட்சம் 16 லட்சம் ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தது. வேண்டாம், 20 பண்ணுங்க, 20 21 22 பண்ணுங்க, கண்டிப்பாக மக்கள் வாங்குவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ண. 7 சீட் வண்டி இன்றைக்கி அந்தளவுக்கு காம்படிஷனில் வண்டி இல்லை, பட்ஜெட் போட்டி ஓடுறதுக்கு வண்டி இல்லை.
கண்டிப்பாக இல்லைங்க.
என்ன இருந்தால் கியா கேரன்ஸ் டீசல் இருக்குது, அவங்க தான் போட்டிக்கு வர முடியும். மற்ற எல்லாமே பெட்ரோலில் தான் இருக்குது.
ஆமாங்க.
எல்லாமே இந்த 10 to 15 Ertiga, ரூமியானு, கியா கேரன்ஸ்லேயும் பெட்ரோல் இருக்குது, XL6 இருக்குது. இந்த மாதிரி 7 சீட்டில் இருக்கிறது எல்லாமே 7 சீட்டர்.
அப்புறம் இதில் ஒன்று இருக்குது இல்லைங்க, ஹுண்டாயில் ஒன்று.
இதில் ட்ரைபரு உண்டாயில் இது அல்காசர், அதில் விலை ஜாஸ்தி, 20 லட்சத்துக்கு மேலே தான்.
Okay okay.
ஸ்டார்டிங்கே 21 22 23க்கு மேலே தான். அதுவும் கூட அந்தளவுக்குள்ள பெருசாக லெக் ஸ்பேஸ் இருக்காது.
ம்
இது வந்து மூணாவது ரோட ஓரளவுக்கு லெக் ஸ்பேஸ் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற மற்ற வண்டி கம்பேர் பண்ணும்போது நம்ம அந்த கியா கேரன்ஸில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துருச்சு பாரு, அந்த ஒரு ஸ்பேஸ் இதுக்குள்ள இருக்கும்.
ம் ம்.
இதுதான் பெருசாக பெரியவங்க என்ன மாதிரி உடம்பு இருக்கிறவங்க லாங்கு வந்துட்டு போக முடியாட்டியுமே ஒரு டீசெண்டான லெக் ஸ்பேஸ் இருக்கும்.
போகிற முடியாது. மீடியம்.
லோக்கல் ஓட்டுறதுக்கு வந்து நல்ல ஒரு லெக் ஸ்பேஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதான் மெயினாக மேஜர் ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணமே அந்த லுக்கு தான். அதுக்கப்புறம் கூட இருந்த போட்டிகளில் எர்டிகா, ஹெக்ஸா, அப்புறம் இதில் இல்லாத ஆப்ஷன் கூட ஹெக்ஸாவில் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போது நிறைய ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க.
ம்
அப்புறம் இவன் கிறிஸ்டா, அப்புறம் அவங்க பேர் போனதாச்சு QDR, quality, ட்ரைபிலிட்டி, ரிலையபிலிட்டி அப்படின்னு சொல்லி QDR, அதில் அவங்க பேர் வாங்கிட்டாங்க. அதனால் இன்னோவா பொறுத்த வரைக்கும் எந்த காலத்துலேயுமே வந்து அவங்கள அடிக்க முடியாது. பட் இன்னோவாவுக்கு போட்டியாக அப்படின்னு வேணால் மக்கள் நினச்சிட்டு இருக்கலாம், நிறைய பேர் சொல்லலாம்.
ம்
பட்டு இன்னோவாவுக்கு போட்டியெல்லாம் அவங்க ஒரு தனி செக்மெண்ட் கொண்டு வந்தாங்க.
ம்
என்ன இருந்தாலும் அவங்ககிட்ட வந்து ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா, நல்ல ஒரு அவங்ககிட்ட இருந்து அப்போ வந்து ஸ்கார்பியோ எல்லாம் ஒரு ரகடான வெஹிக்கிள் இருக்குது அவங்கக்கிட்ட.
ம்.
ஜெயிலோ, மகேந்திரா அப்படின்னாலே அந்த பிரம்ம
ஆஹா, வண்டி மகேந்திரா வந்ததுனாலே எல்லாம் ரோட்டில் போனாலே எல்லாம் தெரிச்சுக்குவாங்க, இப்படி தெரிச்சு போயிடுவாங்க.
ஆமாம் சொல்ல ஸ்கார்பியோ வர்ற ஸ்பீடில் வந்துன்னு அப்படியே குருன்னு ஒரு பயமாக இருக்குது.
அப்படியே சிங்கமாட்டம்.
ஆமாம், அந்த மாதிரி வந்து அது ஜைலோ இந்த மாதிரி நிறைய வண்டி அவங்கள விட்டுருந்தாங்க.
ம்.
என்ன இருந்தாலும் அவங்க வந்து ரகட் பாய் தான். அவங்க ஒன்றும் சாக்லேட் பாய்லாம் கிடையாது, ரகட் பாய். அந்த ரகட் பாயில் வந்து இது இது ஒரு ஃபேமிலியாக கார் உள்ளே வரும்போது வந்து அவங்களால பெருசாக வந்து ஒரு ஜெயிக்க முடியல. அது கூடயும் வந்து பார்த்திங்கன்னா இது KU 100மே இதை அது முதலே ட்ராப் ஆகி போச்சு சுத்தமாக.
அந்த சின்ன வண்டியிலும் போயிடுச்சு.
ஆமாம், அதுவுமே வந்து ட்ராப் ஆகி போச்சு.
ப்ரீமியமாக வந்து ஒரு எம்பிவி வந்து இவங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஐடியா எல்லாமே கரெக்டு.
ம்.
ஆனால் அவங்க கொண்டு வந்த காலகட்டம் ஒன்றா நல்லா முன்னாடி போயிருக்கணும், ஒன்றா அதுக்கப்புறம் வந்திருக்கணும்.
ம். ம்.
இப்போ BS6 base 2 எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அது இந்த இன்ஜின் 3X சொல்லி இதில் இருக்கிறனால இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு இவங்க கொண்டு வந்திருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். உண்மையாலுமே சொன்ன மாதிரி வந்துங்க ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான். என்ன இருந்தாலும் ஒரு காரை வந்து இவ்வளோ தூரம் தயாரித்து இத்தனை வருஷம் R&D பண்ணி அவ்வளோ ஒரு மெனக்கெட்டு அவங்க பகலும் நைட்டும் பகலுமாக வேலை செஞ்சு எத்தனை தொழிலாளர்கள் அந்த காரை உருவாக்கி எவ்வளோ சந்தோஷப்பட்டவங்க கொண்டு வந்து இன்றைக்கி வந்து திடீர்னு நாங்கள் நிறுத்திட்டோம் அப்படிங்கும்போது
ஆனா, அந்த வண்டி மட்டும் உண்மையாலுமே மறக்க முடியாத ஒரு வண்டி.
சொன்ன மாதிரி மறக்க முடியாத மிக முக்கிய காரணம் ஒரு ஆக்சிடெண்ட்டு.
ஆ.
நம்ம டியூபர் பாஸ் சரத்தோடைய ஆக்சிடெண்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. அந்த வண்டியில் நான் ஓட்டியிருக்கேன்.
அதுதான்.
அந்த வண்டி நான் லோக்கல்லாம் போயிருக்கேன்.
அதெல்லாம் ஓட்டிக்கிறோம்.
நாங்கள் லோக்கல் ஓட்டினோம். பொள்ளாச்சி போனோமா? இல்லை, பொள்ளாச்சி நம்ம காரில் போனோம். அந்த வண்டி ஓட்டினேன் மராசோ சரத்து வச்சுருந்தா அப்படிங்க. உண்மையாலுமே ஒரு நல்ல நகைப்பால கலர் மாதிரி இருக்கும் அந்த கலர், செம்ம கலர் அது.
ம், ம்.
அந்த வண்டி பாலிஷ் போட்டு நிறுத்துறேன்னு, அதான் பர்பிள் நகாப்பழம் பர்பிள்.
பர்பிள் கலர் மாரி இருக்கும். ம்.
அந்த வண்டி பாலிஷ் போட்டு நிறுத்துக்கு சரத்து வந்து பார்த்துட்டு சரத்தே அரண்டுட்டாப்புல. அப்படியே பாலிஷ் தக்க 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 தக்கன்னு மின்னுது அந்த கலர், அவ்வளோ அழகு. இத்தனை சரத்தை எடுத்து செகண்ட் மாடல் நினைக்கிறேன், அளவில் கூட வராது. நம்ம அளவில் மாதிரி வேறு கப்பு போட்டோம் டிசைன்.
நான் அது மட்டும் ஞாபகம் இல்லைங்க.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது உண்மையாலுமேங்க. அப்படியே சரத்து வந்துங்க அந்த வண்டியில் பொழைச்சதெல்லாம் ஒரு மிகப்பெரிய இது. அவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டுங்க. வண்டி ஃபயர் ஆகி டோட்டலாக எரிஞ்சிருச்சு. அந்த ஒரு இதுலேயும் வந்து சரத்து பொழைச்சி இன்றைக்கி வந்து வந்திருக்கிறார் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கடவுளோட கிருபையினால தான் வந்திருக்கிறாரு. உண்மையாலுமே நம்ம டியூபர் பாஸ் சரத்துக்கு வந்து அவருக்கு ஒரு பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப் சொல்லணும். அந்த வண்டியை வச்சு அவ்வளோ மெயின்டைன் பண்ணி அவ்வளோ இது பண்ணார். அவ்வளோ ஆக்சிடென்ட்லேயும் இன்றைக்கி பொழைச்சி வந்து ஒரு நல்ல விதமாக இருக்கிறாரு. உண்மையாலுமே அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேங்க. இந்த மகேந்திரா மராசை வந்து நீங்கள் எத்தனை பேர் வச்சுருக்கீங்க எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சப்போஸ் யாராவது நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம ரிவ்யூ பண்ணலாம். பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு 10 20 30 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்கு உள்ளேன்னா ஒரு வண்டி வந்ததா?
இப்படின்னு தெரிஞ்சு போன வாரம் நம்ம ஆஃபீஸ்க்கு வண்டி வந்துச்சு.
நான் இல்லையா?
மராசோ ஒன்று ஒயிட் கார் வண்டி வந்துட்டே தான் இருக்குது.
புதுசாக பழசா?
பழைய வண்டி.
பழசா? ஏன்னா பண்ணுறதே ஒன்றரை புது வண்டி லேட்டஸ்ட்டாக ஏதாவது பண்ணலான்னு பார்த்தேன்.
ம்.
ஏன்னா பழைய வண்டி சரி, அதான் அதை நம்ம டீமுக்கிட்ட கேட்போம். யாராவது சப்போஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பக்கத்தில் ஒரு 10 20 30 கிலோமீட்டர் இருந்ததுன்னா நான் வந்து கீழே மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் வேணால் ஃபோன் நம்பர் வேணாலும் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வண்டி வந்து ரிவ்யூ பண்ணணும். ஏதோ லேட்டஸ்ட் வண்டி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. ஒரு 20 21 22 23 24 ஒரு 2-3 வருஷம் ஆன வண்டி கண்டிப்பாக இந்த ரிவ்யூ பண்ணி மக்களுக்கு நான் காமிக்கணும். என்னுடைய இதுவும் ஒரு ஆசையான வண்டின்னு வச்சுங்களேன். சில வண்டிகளில் மட்டும்தான் அந்த பிரேக்கிங்கு, அந்த ஸ்கார்பியோலாம் போகும்போது பிரேக் மேலே காலை வச்சோம்னா அப்படியே வண்டி இப்படிங்க, சுமோ இதெல்லாம் பிரேக் மேலே காலை வச்சோம்னா அப்படிங்க அப்படி இப்படி எந்திரிங்க,
இன்னும் குதிரை ஓட்டுறீங்களா?
குதிரை ஓட்டுற மாதிரி அதே ஃபீல் அப்படியே இருக்கும். அந்த வண்டியில் அப்படி பிரேக் மேலே காலை வைக்கும்போது இத்தனைக்கு லேடர் ஆன் ஃப்ரேமில் ஃப்ரண்ட் வீல் டிரைவு மிகப்பெரிய அதுதான் ப்ளஸ்ஸு. அவ்வளோ சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக. அந்த ஃபீல் வந்து அது ஒவ்வொருத்தருக்கும் ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியுங்க. சொகுசாகட்டுங்க, பேக் சீட் சொகுசாகட்டும், எவ்வளோ தூரம் போனாலும் சலுப்பே தட்டாதுங்களாம்மா. அவ்வளோ நம்ம சரத் சொல்லியிருந்தாப்பிள்ளைங்க. அப்போ போகாத கிலோமீட்டர் இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு சரஸ் ஒரு அந்த வண்டி ஒரு 70-80,000 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டியிருந்தாப்புல. அப்போவே சூப்பராக இருக்கும் வண்டி. அந்த வண்டி பற்றி நான் அவர்கிட்ட நிறைய நான் வந்து கேட்டிருந்தேனுங்க. உண்மையிலுமே ஒரு மகேந்திரா மராசோ வந்து வாழ்க்கையில் இன்றைக்கி மறக்க முடியாத வண்டி. பட் என்ன இருந்தாலும் நம்மளை ஆமாம் பிரியா விடை கஷ்டமாக தான் இருக்குதுங்க.
நம்மளை விட்டு போகிறதுனா பிரியா விடை.
அதனால தான் நான் சொன்னேன் கண்ணீருடன் பிரியா விடை பெற்றதுன்னு. கண்டிப்பாக இது வந்து மகேந்திராவில் பார்த்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கண்டிப்பாக ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் இந்த வண்டி கொண்டு வாங்க. 100% 20 to 25 லட்சம் ரூபாய்க்குள்ளே கொண்டு வாங்க. பட் ஆனால் அது இதை நீங்கள் மறுபடியும் ரொம்ப ரேட்டு கொண்டு போனீங்கன்னா முடியாது. ஒரு 20 லட்சம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி ஸ்கார்பியோ என் வந்துருச்சு. இன்றைக்கி ஒரு 17-18 ரூபாய்க்கு பேசிக் மாடல் வந்து 20 ரூபாய்க்கு கீழே என் வந்துருச்சு. கண்டிப்பாக என் அந்தளவுக்கு செம்ம லுக்கு இதெல்லாம் இருக்கும். பட் வண்டி நல்லா இருக்குது, இன்ஜின் நைஸ் கம்மியாக இருக்குது, நல்லா ஓட்டுற கீட்டுறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. பட் என்ன இருந்தாலும் அதே 20 லட்சத்துக்கு உள்ளே நீங்கள் இந்த வண்டி 15 to 20 லட்சத்துக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மகேந்திரா மராசோ வந்து வாழ்க்கையில் மக்களுக்கு மீண்டும் உபயோகப்படும். சரி, இந்த பாட்காஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு கேள்விகளோ ஏதோ இருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் மராசா எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye TMF.